நம்மளோட துலாம் ராசிக்கார அன்பர்கள் தாயைப் போல அன்பானவங்க. இவங்க பொதுவா துருதுருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கொஞ்சம் கோபக்காரங்களா கூட இருப்பாங்க. இவங்க ஒருத்தன்கிட்ட பேசும் போதும் சரியா பழகும் போதும் சரி, இவங்க பேசக்கூடிய நபர், பழகக்கூடிய நபர் படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழை ஏழையரா ஏழை சிறப்பா, பிரபு பத்தவா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற எந்த பாகுபாடும் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் மனதார புரிஞ்சு பேசுவாங்க. ஒரே மாதிரிதான் அன்போடு பழகுவாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக இரவு பகல் உறங்காமலா உழைச்சிக்கிட்டேயே இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பு நேயர்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, நாங்க எங்கம்மா நலமா இருக்கோம்? எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு முழுசா புரியுதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி சந்தோஷமா திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அழகான குழந்தை பாகி பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. புதுசா நலம் வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கைய அருமையான சந்தோஷமான வாழ்க்கையா மாற்றப் போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையிலிருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தை மாதத்துல நீண்ட நாட்களா உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் குறைய போகுது. வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பறக்க போகுதுங்க. குடும்பத்தில சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்திகள் வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றா நடக்கத் தொடங்க போகுதுங்க. பணவரவு மேம்பட போகுது. கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்க போகுதுங்க. நல்ல மனுஷனோட நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களின் மதிப்பு பிறரிடம் உயரப் போகுது. மறைந்திருந்த திறமைகள் வெளிப்பட போகுது. வேலை வியாபாரத்தில நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது. தேவையில்லாத உறவுகள் தானா விலகப் போகுது. மன உறுதி அதிகரிக்கப் போகுது. உடல் நலத்தில நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகுது. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கப் போகுது. உங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்க தொடங்க போறீங்க.
நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுது. வாழ்க்கையில தெளிவு ஏற்பட போகுது. அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகள்ல உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அழகான மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க. உங்கள வேண்டாம் என்று உதிரி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்கள் வாழ்க்கை அருமையான மகிழ்ச்சியான வாழ்க்கையா இருக்கப்ப போகுதுங்க. நீங்க இந்த தை மாதத்தில கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பாக்கலாங்க. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. கோவமா பேசாம சொற்களை கட்டுப்பாட்டோட பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுத்தல் வாங்கல்ல கவனத்தோட இருந்துக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகள்ல தவறான புரிதல் வராம தெளிவா பேசுங்க. உடல் நலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாங்க. தூக்கம் குறைவா விடாதீங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் கலர வேண்டாம். ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாம். சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லது. உணவு பழக்கத்தில கட்டுப்பாடு அவசியம். நம்பிக்கை இல்லாதவரிடம் அதிகம் பழக வேண்டாம். கையெழுத்து ஒப்பந்தங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை எளிதா கொடுக்காதீங்க. மனதை காயப்படுத்தும் நினைவுகள்ல சிக்கிக் கொள்ளாதீங்க. தபுராமை, ஒப்பீடுகளை தவிர்த்துருங்க. பயணம் செய்யும்போது கூடுதல் கவனமா இருந்துக்கோங்க. பெற்றோர் மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சுக்கோங்க. தேவையான இடங்கள்ல இல்லை என்று சொல்லி கற்றுக்கொள்ளுங்க. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க முடியும். சிம்மம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமா இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. இந்த தை மாதத்தில மகரத்தில நான்கு கிரகங்கள் சேரப்போ போறாங்க. செவ்வாய் உச்சம் பெற போறாங்க. செவ்வாய் உச்சம் பெறறதுனால சொத்து, பூமி, வீடு, அரசு பதவிகள் போன்ற அருமையான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதன் சூரியன் சேர்ந்து பூதாத்திய யோகத்தையும் சுக்கிரன் வர்த்தையும் உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்த போகுது. சிம்மம் ராசிக்காரங்க அஷ்டம சனி மற்றும் ஏழில் ராகுவால பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. அஷ்டம சனி எதை எடுத்தாலும் தடை செய்வதா, ராகு எல்லாவற்றின் மீதும் வெறுப்பை ஏற்படுத்துவதா நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த கடின சூழ்நிலைகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கை அருமையா சந்தோஷமா மாறப்போகுது.
நான்கு மற்றும் ஒன்பதாம் இடங்களுக்கு உடைய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால எதிரிகள் உங்களை விட்டு விலகி போவாங்க. அலுவலகத்துல உங்களை டார்ச்சர் செஞ்சவங்க இனி உங்களை கண்டு பயந்தோடிருவாங்க. உங்கள் வாழ்க்கையே நல்லதுதாங்க, நல்லது மட்டும்தான் நடக்கும். இதனால நீங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறலாம். விமர்சனங்களை எதிர்கொள்ளும் மனநிலை உங்களுக்குள்ள ஏற்பட போகுது. சுக்கிர பகவான் மறைவதால தொழில்ல பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. கார், மீடியா, ஆடம்பர பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல மனம் ஒருநிலைப்படாம போகலாம். வேலை செய்யாம லீவ் போடலாமான எண்ணம் அடிக்கடி வரலாம். அதனால வேலை செய்ய வேண்டும் அப்படியே மனசுல வச்சுக்கோங்க. பதினொன்றுக்குரிய புதனும் மூன்று மற்றும் பத்துக்கும் உரிய சுக்கிரனும் ஆறாம் இடத்துல மறையறதுனால கம்பெனிய தாண்டி வேற சிந்தனை இருக்கக்கூடாதுங்க. எதற்கெடுத்தாலும் கம்பெனியின் அனுமதியை பெறணும். ரகசியங்களை வெளியில சொல்லக்கூடாது. உங்களுக்கும் உங்க வீட்டில இருக்கக்கூடிய பர்சனல் லைஃபையும் வெளி உலகத்தில பகிரக்கூடாது. ஏழாம் இடத்து ராகுவால பழைய உறவுகள் திரும்ப வர வாய்ப்பு இருக்கு. அதனால சிம்மம் ராசிக்காரங்க கவனமா இருந்துக்கணும். வேலைய விட்டு ரெஸ்ட் எடுக்கலாமான எண்ணத்தை மட்டும் உங்க மனசுல கொண்டு வராதீங்க. கம்பெனியில லீவு கொடுத்தா சந்தோஷம், லீவு இல்லைன்னா வேலையில கவனத்தை செலுத்துங்க. வேலைய காப்பாத்தி கொள்றதுதாங்க ரொம்பவும் முக்கியம். செவ்வா உச்சம் பெறறதுனால இந்த தை மாதம் மட்டுமல்ல, இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கப் போகுது. போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெற வாய்ப்பிருக்கு. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிச்சயமா வெற்றியில போய்தாங்க முடியும். உங்கள் வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தோல்வி, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. உங்கள வேண்டாம் என்று உதிரி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே உங்கள தேடி வரப்போறாங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு மனதார நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்லாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க. குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள்.
எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையையே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்கள வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. அடுத்ததா நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை மூன்று நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. மனசுல இருந்த வருத்தங்கள் மறைய போகுதுங்க. உங்களுடைய குழப்பங்கள் மறைய போகுதுங்க. பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. இடமாற்றம், நிலை மாற்றம் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான அன்பான வாழ்க்கையை வாழப் போறீங்க. உங்களுக்கு அனுகூலமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு அடங்கி போக போறாங்க. கூட்டு தொழில்ல ஈடுபாடு உள்ளவங்க அதிக லாபம் பெற போறீங்க. அடுத்ததா நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. உங்களின் உடல் ஆரோக்கியத்தில சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பிள்ளைகளால சந்தோஷமான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரப்போகுது. தாயின் உடல் நலன்ல கவனம் செலுத்தி வரது அவசியம். தெற்கு தென்கிழக்கு திசை உங்களுக்கு அனுகூலம் தருங்க. குடும்பத்தில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி சுமூகமா நடக்கப் போகுதுங்க. உங்க குடும்பத்தில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மகிழ்ச்சியா மாறப்போகுதுங்க. அடுத்ததா நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. உறவினர்களுடன் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் போது நீங்க எச்சரிக்கையா இருத்துக்கோங்க. நீங்க ஒருத்தன்கிட்ட பேசும்போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போது சரி, இவங்க கிட்ட இந்த சொல்ல சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்னு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்தில சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுது. தாய் வழி உறவுகளுடன் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் ஏற்படலாம். அத கண்டலாம் நீங்க பயப்பட வேண்டாங்க. தைரியமா தன்னம்பிக்கையா வாழ்ந்துகிட்டு வாங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வருங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். Star star star.